டிசம்பர்ல தமிழ்நாட்டில் 2 கோடி பேர் காணாம போயிடுவாங்க. அதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஜனவரியில வெளியிடுவாங்க. எப்படா 2 கோடி பேர் திடீர்னு காணாம போவாங்க? அதுக்கு தானே சார் ஸ்பெஷல் ஏற்பாடாக கூட்டிட்டு வந்திருக்காங்க SIR. இதெல்லாம் நியாயமா இருக்காப்பா? இப்படி வந்து எப்படி கொத்தா இப்படி வந்து தூக்க முடியும் 2 கோடி பேரை? இதெல்லாம் வந்து நம்புற மாதிரி இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அங்கேதான் தொழில் ரகசியமே இருக்கு ஐயா சாமி. நிஜமா சார், அதிகாரப்பூர்வமா 2 கோடி பேரை தூக்குவாங்க, அசால்ட்டா தூக்குவாங்க. அதுக்கான எல்லா வேலைகளையும் ரொம்ப சீரியஸா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கிளாஸ் எடுப்பாங்கல்ல, இந்த ஸ்கூல்ல பசங்க உட்கார்ந்து இருக்கிறப்ப மிஸ் வந்து பாடம் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்கப்பா அப்படின்னு கேட்கும். அப்போ அதை பற்றி தெரிஞ்சவன் நிறைய கேள்வி கேட்பான். உண்மையில அதுதான், நிறைய கேள்வி கேட்பான். ஒன்றும் தெரியாதவன் பேசாமல் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு எனக்கு டவுட்டே இல்லையே அப்படிம்பா. இப்போ கிட்டத்தட்ட இந்த எதிர்கட்சி எல்லாம் இதை எதிர்க்காம உட்கார்ந்துருக்கல சில எதிர்கட்சி, இதுக்கு பேரெல்லாம் எதிர்கட்சி, இதெல்லாம் வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்குல்ல, கிட்டத்தட்ட இந்த ரெண்டாவது ரகம் தான். ஒரு இளவு இதை பற்றி தெரியாது, இல்லை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன வேணாலும் நீ பண்ணிக்கல பேசாமல் ஒதுங்கி நிற்கிறது. ஒன்றும் இல்லை சார், பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த பிஎல்ஓ இருக்காங்களா, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ். அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்க்கு அன்அஃபீஷியலாக கொடுக்கப்பட்ட டார்கெட் என்ன தெரியுமா? 500 பேரா. இன்னும் சரியா தெரியல, அது 500 பேரா 500 வீடான்னு. 500 பேருனாலே அடி வாங்குவான். 500 வீடுன்னா சார் ஒரு ஆளுக்கு ஒரு பேச்சுக்கு சொல்ற ஒரு நம்மளாம் சாதாரணமான ஒரு மனுஷன் ஒரு விஷயம். இது வந்து ஏதோ இந்த பத்திரிகை கொடுக்க போற மாதிரி கதவை பூட்டி கிடக்கிற வீட்டில் தூக்கி போட்டு போறது கிடையாது. அவன்கிட்ட போகணும், பிடிக்குதோ பிடிக்கலையோ உட்கார்ந்து அவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும் சார். அதை ஃபில்அப் பண்ணுறதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குன்றது அங்கே தெரியாதா? ஒரு ஆளுக்கு குறைஞ்சபட்சம் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஆளாக இருந்தாலும் கூட இந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து டிக்கெட் அடிச்சு கொடுப்பாங்க டடக்கு டடக்குன்ட்டு, அந்த மாதிரி ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் ஆளாக இருந்தால் கூட குறைஞ்சபட்சம் 15 நிமிஷம் ஒரு இடத்த ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு ஆளுக்கு மினிமம் 15 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு ஆளுக்கு 15 நிமிஷம்னா ஒரு 10 மணி நேரம் கணக்கு வச்சுக்கோங்க. நல்லா 15 4 10 4 40 மேக்சிமம் 50 பீப்புள் தான் பார்க்கலாம். 50 பீப்புள் அவன் திங்காம கொள்ளாம சோறு திங்காம கட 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 கடன்னு வீட்டுக்கு வீடு ஓடணும். அப்படியே அப்படி ஓடினாத்தான் குறைஞ்சபட்சம் அவன் 50 பீப்புளை கவர் பண்ணலாம் மினிமம். இதுல சில இடங்களை உட்கார வச்சு 2 மணி நேரம் உட்காந்து சால்வ் ஆகாத கேஸ் எல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் பூத் லெவல் ஆபீசர்ஸ்க்கு அவங்க கொடுத்து வச்சிருக்க டார்கெட். இதெல்லாம் எல்லா பார்ட்டிக்குமே நல்லா தெரியும். ஆனா அந்த இப்ப திமுக என்ன பண்ணிருக்கு, பூத் லெவல் ஆபீசர்ஸ் இருக்காங்க, அவங்க கூடவே டிராவல் பண்றாங்க, கூட இவங்களும் கிளம்பிடுறாங்க காலங்காத்தால.
ஆனா மற்ற கட்சிக்கு அந்த அக்கறை இருக்கணுமா வேணாமா? முக்கியமா அதிமுகவுக்கு இல்லாம போனாலும் போகலாம். இது அதிகமா பாதிக்கப்பட போறது உண்மையிலேயே தவெகவோட அந்த வாக்காளர்கள் தான். அந்த ஜென்சி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இதுல ரொம்ப கஷ்டப்படணும் உள்ளுக்குள்ள போய் சேர்க்கறதுக்கு. சார், இதுக்கு முன்னாடி வாக்கு சேகரிக்க தான் சார் வீதியில் இறங்கியிருக்காங்க. வாக்காளரை சேஃப்டி பண்றதுக்காக முதல்ல நம்ம எல்லாம் வீதியில் இறங்கியிருக்காங்க எல்லாரும். ஆனா இது எனக்கு என்னன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு உட்கார்ந்து கிடக்கு. இதுல இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இதை டீப்பா எவ்வளவு தூரம் பிளான் பண்றாங்க, அதைத்தான் இப்ப பார்க்க போறோம். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. சார், இதுல சாலிடா 2 கோடி பேர் கிளம்புறாங்கன்னு சொல்றேன்ல, அதை துரத்தி அடிச்சு விட்டுருவாங்க லிஸ்ட்ல இருந்து. அது எப்படி அப்படின்னா, இப்ப ஊர் பக்கம் இருக்கிறவன் எவனும் முக்காவாசி பேர் ஊர்ல இருக்கிறது இல்லை. இதுல ஒரு 10% பேர் வெளிநாட்டுல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க மட்டும்தான். அதுவும் அவங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலே அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு பதில் சொல்ற அளவுக்கு இருக்குமான்றது தெரியல. ரெண்டாவது, வர்ற பிஎல்ஓ ஆபீசர்ஸ் இருக்காங்க இல்ல, அவங்களுக்கு அந்த டைம் பீரியடுன்றது கிடைக்குமா அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா 3 தடவை வீட்டுக்கு வருவாங்களா, அவங்க வைக்கிற முதல் செக்கே தான். 3 தடவை வீட்டுக்கு வருவாங்களா, 3 தடவை வீட்டுக்கு வந்து நீ இல்லை அப்படின்னா நீ இல்லைன்ட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீ தான் போயிட்டு அலைஞ்சு திரிஞ்சு எல்லாத்தையும் வாங்கணும். இதுல இந்த ஆன்லைன் ப்ராசஸ்ன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது தனிப்பட்ட முறை. அதாவது வெளியில இருக்கிறவங்க, வர முடியாதவங்க, இதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதவங்க நேரில் பார்க்கறத விட பயங்கரமான சிக்கல் ஆன்லைன்ல நிறைய இருக்குது. இப்போ நீங்க ஒரு ஃபார்ம், ஒரு பேச்சுக்கு சொல்ற ஃபார்மை வந்து பக்காவாக ஃபில் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டீங்க. நீங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. அந்த இதுக்கு முன்னாடி 2002 அதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஓட்டு போட்டவங்க எல்லாத்தையுமே உங்கள் அப்பா அம்மாவோட எல்லாத்தையும் கரெக்டாக ஃபில் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். என்னத்தை தான் நீ ஃபில் பண்ணி அனுப்பிச்சினாலும் ஒன்னால என்னோடது போய் சேர்ந்துருச்சு, என் பேர் லிஸ்ட்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அவன் இங்கே மேட்ச் பண்றான். ஆதார் கார்டில் உள்ளதையும் ரேஷன் இந்த எப்பிக் இருக்குல்ல எலெக்ஷன் கார்டு ஓட்டர் ஐடி அதுல உள்ளதையும் மேட்ச் பண்றான். பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வெரிஃபிகேஷன் போச்சுன்னா ஒரு பிரச்சனை வருது தெரியுமா? இந்த ஒரு எழுத்து விட்டு போச்சு, ஒரு புள்ளி மாறி இருக்கு, முன்னாடி வர வேண்டிய பேர் பின்னாடி இருக்கு, அது உள்ள போயிட்டு உனக்கு பாஸ் ஆச்சா த்ரூ ஆச்சா ரிஜெக்ட் ஆச்சான்றது உனக்கு அவங்க சொல்லும் போது தான் தெரியும். ஆனா நம்மள முக்காவாசி பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருப்போம், எழுதி கொடுத்த உடனேயே நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, இவங்க கண் மாதிரி வேலையை பார்த்து கரெக்ட் பண்ணிக்குவாங்க, நம்மளை வந்து லிஸ்ட்ல உள்ள சேர்த்துருவாங்கன்ற நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு இருக்கும். கிடையவே கிடையாது. உண்மையிலே எப்ப தெரியுமா தெரியும், ஓட்டு போட போவா பத்தியா? ஏன்னா நம்ம யாரும் போயிட்டு அடுத்து செக் பண்ண மாட்டோம், நமக்கு அது வேலையும் கிடையாது. உண்மை அதுதான்.
நமக்கு அது வேலை கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்க, எலெக்ஷன் கமிஷனு ஓட்டு, அதை எலெக்ஷன் அன்னைக்கு ஓட்டர் ஐடியில் அது ஓட்டர் லிஸ்ட்ல உன் பேர் இல்லாம இருந்துச்சுன்னா அது உன்னுடைய குத்தன்றாங்க. நம்மள சொல்றாங்க சார். நம்ம இவங்க எதுக்கு இருக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அப்புறம் எதுக்குடா எலெக்ஷன் கமிஷனு இந்த பூத்துக்கு பொட்டையை வச்சு பட்டன் அழுத்துறதுக்கு எதுக்கு நீ அதுக்கு வேற யாராவது பார்த்துட்டு போயிடலாம்ல, உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு? அவங்க நம்ம மேலே குத்தத்தை சொல்லிட்டு போறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, ஒருவேளை அன்னைக்கு உங்க ஓட்டர் லிஸ்ட்ல அன்னைக்கு தான் உங்களுக்கு தெரிய வருதுன்னா, நீ என்ன முக்குனாலும் புரண்டாலும் அழுதாலும் நீ டவர் மேலே ஏறி நின்று தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்லி மிரட்டுனாலும் உன்னையே ஓட்டர் லிஸ்ட்ல சேர்க்க மாட்டாங்க. கண்டிப்பா ஓட்டர் லிஸ்ட்ல சேர்க்க மாட்டேன். அப்ப இது எப்படி? பல பேர் இங்க வீடு ஒரே வீட்டுல சார், சென்னையில இருக்கிறவங்க 6 மாதத்துக்கு ஒரு தடவை வீடு மாறிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு இருக்கிற வேலை அப்படி. பல பேர் பல வேற ஸ்டேட்டுக்கு போயிட்டான், சில பேர் வெளிநாடுகளுக்கு போயிட்டான். சம்மந்தமே இல்லாம தமிழ்நாட்டுல வேற வேற எவனோ ஒருத்தல வந்து உட்கார்ந்துருக்கான். இப்ப எங்க இப்ப இவ்வளவு குழப்படிக்கு நடுவுல தான் இந்த எஸ்ஐஆர் அவங்க கொண்டு இதுக்கு தான் பயப்படுறாங்க. ஏன் அப்படின்னா இந்த டைம் பீரியடுக்குள்ள இப்ப எலெக்ஷனுக்காக வேலை பார்க்கறதுக்கு பல ஆபீசர்ஸ் உள்ள போயிடுவாங்க. ஆபீசர்ஸே இங்க பற்றாக்குறையாத்தான் இருக்கும். முழுக்க முழுக்க இப்ப இந்த டியூட்டிக்காக உள்ள போறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி அனுப்புவாங்களான்றது தெரியாது. அவங்களுக்கு நம்ம பிரச்சனை வந்து சால்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கான்றது தெரியாது. அவங்க ஜஸ்ட் ஒரு அதாவது ஃபில்லர் மட்டும்தான், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் தான். நல்லா தெரிஞ்சாங்க. அங்க வர்றவங்க பூரா அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாது. ஒரு எலெக்ஷன் கமிஷன் என்ன நியாயமா உண்மையிலே இதை பண்றதா இருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? எல்லா பிரச்சனைகளையும் சரி பார்த்து, அது ஆரம்ப எலெக்ஷன் கமிஷனோட 20 வருஷமா என்னத்தை நொட்டிக்கிட்டு இருந்த கேட்பான் எல்லாம் மாட்டான் எல்லாம், அதான் இதுல பேர் சரியில்லை அதுல பேர் சரியில்லை. அப்போ ஒவ்வொரு முறையும் நீ சொல்லியிருக்க வேண்டியது தானே. எப்ப கடைசியா ஓட்டர்ஸ்க்கு நீங்க வந்து இது கொடுத்தீங்க, ஐயா இந்த இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஒழுங்கா பண்ணல, ரைட்டு, நான் காங்கிரஸ் தப்பு பண்ணிருச்சு, காங்கிரஸ் கன்றாவியான ஒரு வேலையை பார்த்துச்சு, ரைட்டு, 10 வருஷமா நீ ஆட்சியில இருந்தியல்ல, 10 வருஷமா நீ தானே ஆட்சியில இருந்த. ஒவ்வொரு வருஷமும் எலெக்ஷன் அந்த அதான் ஆதார் கார்டுல ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் உடனே மாத்து, வேற எங்கேயும் வேலையை பார்க்க விட மாட்டேங்கிற. எலெக்ஷன் கார்டை வச்சு எனக்கு என்ன, ஓட்டர் ஐடியை வச்சு எனக்கு என்னடா புண்ணியம்? உண்மையில ஓட்டர் ஐடியை வச்சு எனக்கு என்ன புண்ணியம்? ஒரு விஷயம் சொல்லு. ஆதார் கார்டு இல்லைன்னா என்னால் ஒரு ட்ரெயின் டிக்கெட் கூட புக் பண்ண முடியாது. ஆதார் கார்டு இல்லைன்னா என்னால் திருப்பதிக்கு ஒரு தரிசன டிக்கெட் கூட புக் பண்ண முடியாது. ஓட்டர் ஐடியை எங்கேயாச்சும் இது வரைக்கும் கேட்டிருக்காங்களா? அதை மதிச்சதே கிடையாதுப்பா. இப்போ 2002க்கு அப்புறம் புதுசாக வந்தவங்க அதில் ஓட்டு சேர்ந்தவங்க எல்லாத்தையும் மறுபடியும் பண்ணி கொடுக்க முடியல. இதுக்கு முன்னாடி 2002க்கு அப்புறம் எவ்வளவு எலெக்ஷன் எல்லா இடத்துலையும் வந்துருச்சு, எல்லா இடத்துலையும் ஓட்டு போட்டிருக்கோம்ல. அப்ப நாங்க போட்ட ஓட்டெல்லாம் கள்ள ஓட்டு, இதுவரை நடந்த ஆட்சியெல்லாம் கள்ள ஆட்சியா? என் பேர் இல்லை, என் பேருக்கு மறுபடியும் எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுன்ற. அப்புறம் எப்படி எலெக்ஷன் கமிஷன் இத்தனை நாளே நீ அனுபவிச்சு?
அப்ப இது யாரோட பிரச்சனை? ஏன் பிரச்சனையா ஓன் பிரச்சனையா? இந்த பிரச்சனையை எஜுகேட் பண்ணி அதை வந்து சார் அதை நான் ரொம்ப ஈஸியாக கொண்டு ஒரு மாசத்துக்குள்ள கொண்டு ஏகப்பட்ட பிரச்சனை உள்ள வரவையில் எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தியா? நீ எஸ்ஐஆர் பண்ண போற அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுத்தாங்க. எஸ்ஐஆர் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, ஏதேது பிரச்சனை இருக்கு, அந்தந்த ஊருக்கு அந்தந்த பூத் லெவல்ல இறங்கி நீ ஒவ்வொருத்தனுக்கும் எஜுகேட் பண்ணிட்டு இதெல்லாம் எப்படி ஃபார்மை ஃபில்அப் பண்ணணும்னு சொன்னியா? ஃபார்ம் எப்படி அவசரத்துல பிஎல்ஓவே மாத்தி ஃபில்அப் பண்ணிட்டாலும் இன்னொரு ஃபார்ம் கிடைக்காது. அப்ப என்ன பண்ணுவ? எங்கிட்ட அலைவ? இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நாங்க அலைவோமா சார்? எனக்கு அதுதான் சார் ஆச்சரியமா இருக்கு. மற்ற வேலையெல்லாம் விட்டுவிட்டு இந்த வேலையை அவன் ஓட்டு போட போறதே வந்து பெரிய விஷயமா நினைச்சிருக்கேன். ஏன்னா சொந்த காசுல போறான், காசு வாங்கிட்டு ஓட்டு போறான், காசு வாங்காம இங்கிருந்து செலவு பண்ணிட்டு போயிட்டு ஓட்டு போட்டு வர்றவனு இருக்கான். சர்க்கார் படத்துல வர விஜய் மாதிரி அவர் கோடி பிளைன்ல வரல அப்படின்னாலும் முண்டி அடிச்சுட்டு பஸ்ஸில் போய் உட்காந்துட்டு ஓட்டை போட்டு அன்னைக்கே திரும்ப ரிட்டர்ன் வர்ற குரூப் எல்லாம் இருக்கு. அந்தந்த கடமையை அவன் கரெக்டாக அதை செய்யறதுக்கே நீங்க எங்களுக்கு ஏதாச்சும் அதுக்கு ஏதாச்சும் நீங்க ஏதாவது சலுகை கொடுக்குறீங்களாயா? ஓட்டு போட வர்றான், அவனோட ஜனநாயக கடமையை பண்ண வர்றான். அப்ப நீங்க எங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும்? ஏதோ நாங்க எங்களுக்குள்ள அக்யூஸ்ட் மாதிரி எங்களை பிடிச்சி இது பண்ணிட்டு இருக்காங்க சார். அப்படிதான் சார் இவங்க முடிஞ்ச வரைக்கும் ஆளை சேர்க்கறதுக்கு, ஆளை ஃபில்டர் பண்றதுக்கு, இதை கரெக்டாக டிசைன் பண்றதுக்கு அவங்க இல்லை. எவ்வளவு தூரம் எடுத்து வெளியில போட முடியுமோ அவ்வளவு தூரம் போட்டு போயிடுவாங்க. நம்மளும் வந்து சரி ரைட்டு போனா போயிட்டு போதும், நம்ம ஓட்டை வச்சு என்னத்தை புடுங்கும் அந்த மாதிரி வாயில வருது, என்னத்தை பண்ண போறோன்ற அந்த நினப்பெல்லாம் நமக்கு வந்துடும். இவங்க கிட்ட போராடி சீராடி எதுக்கு நம்ம இவங்ககிட்ட நம்ம இவ்வளவு தூரம் பண்ணணும்? இதனால நமக்கு ஆனா இதுதான் நம்ம தலையெழுத்தை மாத்த போ, அதுக்கு தானே அவங்க அவ்வளவு தூரம் போட்டு அடி அடி நடிக்கிறாங்க. உண்மையிலே இதுல ரொம்ப கவலைப்பட வேண்டியது தவெக தலைவர் தான். ஏன்னா இப்போ இப்ப கட்சிகள் வாக்காளர்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு சார். இல்ல அப்படின்னா வாக்காளர் அப்படியே மாயமா மறைஞ்சிருவான், கண்ணுக்கு முன்னாடி எதுவுமே இருந்தது இல்லாம போயிருன்னு வச்சுக்கோங்களேன். இதுல ஏற்கனவே இருந்தவங்க எல்லாம் அப்படியே அந்தந்த இது திமுக இருந்தவங்க இருப்பாங்க, இவங்க அதிமுக இருந்தவங்க இருப்பாங்க, ஏன் பாமக பாஜக எல்லாத்துக்கும் இருந்தவங்க இருப்பாங்க. ஆனா தவெகவுக்கு இருக்கிறவன் பூரா அவன் உள்ளுக்குள்ள என்ட்ராகிறதே பெரிய விஷயமா இருக்கு சார். கிட்டத்தட்ட எஸ்ஐஆர்ன்றது இன்னொரு நீட்டு மாதிரி ஆக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், நீட்டு மாதிரி ஃபில்டர் அவுட் பண்ணி வெளியில அடிச்சு தள்ளி விடுறாங்க. இடமில்ல இருந்துச்சு வெளில போன்றாங்க. அதுக்காகத்தான் இங்க அவசர அவசரமா வருது. இந்த ஒரு மாசத்துக்குள்ள அந்த ப்ராசஸை பண்றதுன்றது அவ்வளவு சாதாரணமான காரியம் இல்லை சார். எல்லாரும் விவரம் தெரிஞ்சு உட்கார்ந்து இருக்க முடியுமா சார்? யோசிச்சு பாருங்க. படிச்சவங்களுக்கு பல குழப்பங்கள் இருக்கு அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்றது இல்ல. இதுல ஏகப்பட்ட விஷயங்கள் அதுல நேமெல்லாம் மிஸ்மேட்ச் ஆயிடுச்சுன்னா ஃபார்ம் 8 வேற கொடுத்து அதை ஃபில்அப் பண்ணணும். ஃபார்ம் 8 முதல்ல எடுத்து கொடுக்கறதா, இல்ல நம்ம இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபார்ம் 8 ஃபில்அப் பண்றதா, எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எங்கேயுமே கொடுக்கல. பிஎல்ஓக்கே தெரியல சார்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கொடுத்தது போய் இதை ஃபில்லப் பண்ணி வாங்கிட்டு வா. அது அதான லக்கி டிராவா ஃபில்லப் பண்ணி பேரை மட்டும் எழுதி கொடுத்து குலுக்கல் முறையில் எடுத்து கொடுக்கறதுக்கு ஓட்டர் லிஸ்ட்டு சார். இதுதான் நீங்கள் பியூரிஃபை பண்ணுற லட்சணம். இதுக்கு தான் சார் பயப்படுறாங்க. இந்த லட்சணத்தில் பண்ணால் நீ எப்படி கடைசியில் தூக்கி எறிஞ்சிட்டு தான் போவ. இன்னும் சொல்ல போனால் 2002க்கு முன்னாடி இருந்த அந்த ஓட்டர் லிஸ்ட்டு உண்மையில இருக்கா இல்லையா, வச்சிருக்காங்களா இல்லையா, அதுக்கப்புறம் நீ சர்வேக்கு போனியா, எதுவுமே கிடையாது. அவங்க கொடுக்கறது தான் லிஸ்ட்டு, அவங்க கொடுக்கறது தான் ஃபைனல் செட்டில்மெண்ட், அவ்வளவுதான். இப்பயும் அப்படித்தான் பண்ணுவாங்க. அதாவது நம்மளை நீ இன்னாரு தான், நான் இன்னாரு தான், இத்தனை நாள் இங்கே உட்காந்துருக்கேன், எல்லா இதுவுமே என்கிட்ட இருக்குது, என்னோட இதை பற்றி கேட்டால் பரவாயில்ல, எதுக்கு எனக்கு முன்னாடி உள்ளவனுக்கான இது, அதை யோசிக்க. எனக்கு முன்னாடி உள்ளவனுக்கான பிரச்சனை எதுக்கு உனக்கு? நான் அப்ளை பண்ணாமல ஓட்டர் ஐடி கொடுத்தேன், அப்புறம் எதுக்கு ஓட்டர் ஐடி கொடுத்த? அப்போ கவர்மெண்ட்டே லூசு கவர்மெண்ட் தானே, அப்படித்தானே கணக்கு வர்றேன். கவர்மெண்ட் லூசு கவர்மெண்ட் தானே. அது கட்டியான கவர்மெண்ட்டாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கோம், என்னை 2 முறை செக் பண்ணி யோ ஓட்டர் ஐடி வச்சிருக்கவனுக்கெல்லாம் நீ உள்ள லிஸ்ட்டை சேர்த்து தான் ஆகணும், அதை நீ சொல்ல முடியும். அதை சொல்ல முடியாத கவர்மெண்ட் என்னையா கவர்மெண்ட்? அப்போ கவர்மெண்ட் கொடுத்த டாக்குமெண்ட் போலியா? இல்லை, எனக்கு புரியல. இப்போ யாரை முட்டாளாக பார்க்குறாங்க, எதுக்கு இந்த வேலையை பார்க்குறாங்க? அதுவும் கரெக்டாக எலெக்ஷன் டைமில் யாரும் எஸ்ஐஆர் வேணான்னு சொல்லலை, அதை எல்லாத்தையும் எப்படி செய்யணுமோ, என்ன முறைப்படி செய்யணுமோ, எவ்வளோ டூரேஷனில் செய்யணுமோ, அவசர கதியில் பண்ணிக்கிட்டு இருக்க எங்களெல்லாம் அதோ கதி ஆக்குறதுக்கா? இல்லை, அதுக்கு தானே பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. எவனாச்சும் இந்த நேரத்தில் இந்த வேலையை எலெக்ஷன் டைம்ல சார், நீங்க என்டையர் எலெக்ஷன் டைம்ல பண்ணலாம், ஸ்டேட் எலெக்ஷன் டைம்ல ஏன் பண்ற? அடுத்த ரெண்டு நீ சொன்னீங்கல்ல 2031 பேசுறீங்கல்ல இல்லையா, 2029 அதுக்கான வேலைகளை பாருங்க. அப்ப யாரும் உங்களை வேணாம்னு சொல்ல போறா? அப்போ ஒவ்வொருத்தனுக்கு டைம் இருக்கும், ஒவ்வொருத்தனுக்கும் வந்து அந்த டாக்குமெண்ட், அந்த வேலை பார்க்குற கவர்மெண்ட்டுக்கு அந்த கவர்மெண்ட் அதிகாரிகள் இருக்காங்க இல்ல, நல்ல நாளே ஒழுங்கா தரமாட்டாங்க சார், ரெஸ்பான்ஸ் இருக்காது. இப்போ அவங்க உண்மையிலே வேலை பார்க்கறதுக்காக கிளம்பி இருப்பாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு எனக்கு இந்த டாக்குமெண்ட் கொடுத்தா அவன் எப்படி கொடுப்பான் முதல்ல? இல்லை நீ அப்போ அடுத்த எலெக்ஷன்ல பார்த்துக்கிட்டா அது அப்படியே விட்டு போயிடும். ஒரு 20 வருஷம் கழிச்சு நம்மளாம் உண்மையிலே அகதி ஆயிடுவோம் சார். குடியுரிமை இல்லைன்னா அப்ப நம்மளாம் யாரு? நீ மற்ற எந்த கார்டு வச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஓட்டர் கார்டு இருந்தா தான் நீ உள்ளுக்குள்ள இருக்கிறதுக்கான உரிமைம்பாங்க. அதுக்கெல்லாம் எங்கே போறது? இதெல்லாம் கேட்கறதுக்காக தான் எந்திரிச்சுன்னு கேளுங்கடானா நாங்கள் எஸ்ஐஆர் வேணும்னு சொல்றோம். வேணும்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அது ஒழுங்கானபடியா வேணும். அது ரொம்ப நம்மளை ஊனப்படுத்திட போகுது சார். உண்மையில ஜனநாயகத்தை ஊனப்படுத்துறதுக்காகவே இவங்க கொண்டாந்து விட்ட ஒரு மிருகம்தான் எஸ்ஐஆர்ன்ற மாதிரி தோணுது. பார்த்துக்கோங்க, வேற எதுவும் இல்லை. நன்றி.